சிங்சாங் சிவசங்கரன் அவர்களே, உங்க பக்கத்து மாவட்டத்துல அமைச்சர் KN Nehru, KKSSR ராமச்சந்திரனும் ரெட்டியார் சாதி சங்க கூட்டம் போட்டு ரெட்டியார்களுக்கெல்லாம் எங்க கிட்ட வாங்க, நாங்க உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரோம்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி எல்லாம் கூட நாங்க எதிர்பார்க்கல. நீங்க தான் சொல்லிட்டீங்களே, வன்னியர் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கிளர்க்கு போஸ்டிங்லாம் வரா, இவனுக்கு என்ன கலெக்டர் வேலை நொட்டுது, வன்னியர்கள் 10.5 விழுக்காடோட அதிகமா கிளர்க்கு போஸ்ட் அனுபவிக்கிறான், 4ஆம் தர போஸ்ட் அனுபவிக்கிறான், அவனுக்கு என்ன முதல்நிலை போஸ்ட் நொட்டுதுன்னு தான் நீங்க எவ்வளவு வன்னியர்கள் மீது சாதிய பற்றோடு அக்கறையோடு பேசிட்டீங்களே, உங்கள்கிட்ட அதையெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? குறைஞ்சபட்ச ஒரு கோரிக்கை, குறைஞ்சபட்ச ஒரு கோரிக்கை. அதே மாவட்டத்துல கலைஞர் பெயர் தாங்கிய அரங்கம், யார் பெயர் தாங்கிய அரங்கம்? நீங்க சொல்லக்கூடிய சாதியை ஒழித்த சமூக நீதி காத்த கலைஞர் பெயர் தாங்கிய அரங்கம். கலைஞர் அரங்கத்துல உங்க தலைவருடைய மச்சான் ராஜமூர்த்தியும் உங்க சக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் கலந்து கொள்ள ஒரு இசைவேளாளர்களுடைய சாதி சங்க கூட்டம் நடந்துச்சு. எதுக்கு தெரியுமா? வன்னியர் 10.5% இடஒதுக்கீட்டிற்கு குழி வெட்டுறதுக்காக அந்த கூட்டம் நடந்துச்சு. நாங்க அதை கூட நீங்க தட்டி கேட்குன்னு கூட கேட்கல. அதே கலைஞர் அரங்கத்துல நீங்களும் திமுக தானே, அதே கலைஞர் அரங்கத்துல இசைவாளர்களுக்கு கூட்டம் நடத்த உரிமை இருக்குல்ல, நீங்க வன்னியர்களுக்கு என்று கூட்டம் நடத்தி காட்டுங்க. அந்த கலைஞர் அரங்கத்துல வன்னியர் பெயரை தாங்கிய பதாகைகள் வைத்திருங்க. அந்த கலைஞர் அரங்கத்துல சாதியை ஒழித்த கலைஞருடைய பெயர் தாங்கிய அரங்கத்துல, சமூக நீதி காத்த கலைஞரின் பெயர் தாங்கிய அரங்கத்துல வன்னியர் இடஒதுக்கீட்டை ஒழிக்க ஒருத்தரால கூட முடியுது இல்ல.